Hello viewers, welcome to my cooking channel Mahilvodu Samaikalam Vaanga. இன்னைக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டி இறால் தொக்கு, prawn thokku டிஃப்ரெண்ட்டாக இறாலை எப்படி சாஃப்டாக செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாமா?
Prawns தொக்கு செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். Prawn, chilli powder, turmeric powder and salt போட்டு இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சாச்சு. இனி இதில் ஃபஸ்ட்டாக சின்ன வெங்காயம் ஒரு ஆறு, ஒன் இன்ச் சைஸில் இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக கார்லிக் இவ்வளோ எடுத்திருக்கேன். இதை மூணையும் வதக்கிட்டு அப்புறமா அதை பேஸ்டாக்கி எடுக்கணும். தவிர ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாய், இது கொரியண்டர் லீவ்ஸ் வந்து லாஸ்ட்டாக கார்னிஷ் பண்ண, அப்புறம் கறி லீவ்ஸ் எடுத்துருக்கிறேன். தக்காளி மூணு தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது மசாலா பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு teaspoon garam masala, quarter teaspoon turmeric powder, ஒரு teaspoon to two teaspoon Kashmiri chilli powder, அது கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்குங்கிறதுக்காக. அப்புறம் குவார்ட்டர் டீஸ்பூன் சோம்பு பொடி, அப்புறம் அப்படின்னா பெருஞ்சீரக பொடி, குவார்ட்டர் டீஸ்பூன் ஜீரகப்பொடி. இது குழம்பு மசாலா அப்படின்னு சொல்லி கடைகளில் கிடைக்கும். வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, கடையில் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி இருக்கிறேன். இது தவிர தேவையானது பெப்பர், அது லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணுவேன். ஒரு பேன் வச்சு கடலெண்ணெய், நல்லெண்ணெய் அது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அந்த எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். இதில் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி ஆட் பண்ணுறோம். இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை பேஸ்டாக்கி கொண்டு வந்துடுறேன். இந்த மீன் டைம் இன்னொரு சட்டி எடுத்து அதில் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் கொஞ்சம் அதிகமாக தான் விட்டுருக்கேன். ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூனாவது விட்டுருக்கேன். ஏன்னா தொக்கு இல்லையா, அப்போ தான் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இதில் ஃபஸ்ட்டு கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பச்சை மிளகாயையும் ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். இதை வதக்கிக்குவோம். இதுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி ப்ரான்ஸில் கொஞ்சமாக சால்ட் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் நான் வந்து ராக் சால்ட் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். கருவேப்பிலையும் பிச்சு போட்டுக்கலாம். இது கூட அரைச்சி கொண்டு வந்த மசாலா கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதையும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் வதக்கி அரைச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணியாச்சு. இதையும் ஒரு ஒன் மினிட்டுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். ஆல்ரெடி ஃப்ரை பண்ணிட்டோம், ஆனாலும் ஒரு சின்னதாக பச்சை வாசனை இருந்தால் அந்த ரா ஸ்மெல் எல்லாம் போயிடும். இந்த ஸ்டேஜில் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அதோடு கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கிறோம், இருந்தாலும் இதில் போட்டால் கொஞ்சம் கூட கலர் கொடுக்கும். இனி எல்லா மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறமா தக்காளி அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணலாம். இதுவே அழகாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. பட் நம்ம இன்னும் தக்காளி பழம் ஆட் பண்ணலை, ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி அடிக்கும்போது தண்ணி விட்டுறாதுங்க. இதையும் நல்லா வதக்கிக்கணும். ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டே வதக்குங்க, அப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, வதக்குனதில் நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் ஒரு டூ மினிட்ஸ் சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணி குக் பண்ணுவோம். பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக ஆயில்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் இந்த மசாலா இனி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் மிக்சி பவுலில் லைட்டாக குலுக்கி ஒரு கொஞ்சமாக வாட்டர், ஒரு ஹாஃப் கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. prawns வந்து ரொம்ப குயிக்காக வந்துடும். ஒரு ஃப ஒவ்வொரு ப்ரானும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சின்ன ப்ரான்ஸ்னால் அவ்வளோ ஈஸியாக ரப்பர் ஆகாது. நான் வச்சுருக்க கொஞ்சம் பெரிய ப்ரான்ஸ்னால குயிக்காக வந்துடும். ஒரு ரப்பரி அந்த டெக்ஸ்சர் கொடுத்துரும். அதனால குயிக்காக குக் பண்ணி எடுத்துடணும். இதையும் ஒரு டூ மினிட்ஸ் வச்சிடலாம். இப்போ பார்த்துட்டு நம்ம இனி அடுத்து prawns ஆட் பண்ண. வா, சூப்பராக ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எனக்கு தெரியும் அதெல்லாம் ஆயில் அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இதில் நம்ம ப்ரான்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நீட்டாக க்ளீன் பண்ணி டிவைன் பண்ணி வச்சுருக்க இந்த prawns, இது எல்லா ப்ரான்ஸையும் நம்ம ஆட் பண்ணிக்குவோம்.
கொஞ்சம் ப்ரான்ஸ்லேருந்தும் வாட்டர் வந்து ஊசாய் வரும். இல்லைன்னா தேவைப்பட்டால் நம்மளுடைய கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு வாட்டர் ஆட் பண்ணி கொடுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இதில் நம்ம தேவைக்கு கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்குவோம். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். க்ளோஸ் பண்ணி ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி குக் பராட்டு ரெடி ஆகிட்டு இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வந்து ஓப்பனில் வச்சு பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஆயிலெலாம் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துடும். பார்க்கலாம். சூப்பராக டேஸ்டியாக அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் கொஞ்சம் லெமன் நான் என்ன பண்ணுறேன், ஃப்ளேமை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இனிதான் உங்கள் தேவைக்கு நீங்கள் புழிஞ்சு விட்டுக்குங்க. புளிப்பு பார்த்துட்டு தேவைக்கு விட்டுக்குங்க. மூடி வச்சிடலாம். அதிகமாக குக் பண்ணாதுங்க. இப்போ கரெக்டாக குக் ஆகி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். தொக்குக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் வேற போட்டிருக்கோமா. இதை ஒயிட் ரைஸோட, கீ ரைஸோட, சப்பாத்தி, தோசை எது கூட வேணாலும் சாப்பிட்டா ருசியாக இருக்கும். ருசிச்சு பாருங்க. Mahilvodu Samaikalam Vaanga சேனலை பாருங்க, சமைங்க, ருசியுங்க, மகிழுங்க. அதோடு கூட please subscribe my channel, like and share with your friends and relatives. Thank you. White ரைஸோட சுட சுடன்னு சாப்பிட்டு பாருங்க. Very yummy.